Palani பகுதியில் குதிரை வண்டி தொழில் நலிவடைந்து வரும் நிலையில் அவர்களுக்கு வாகனங்களை நிறுத்த இடவசதி செய்து தர பாட்டாளி மக்கள் கட்சி கோரிக்கை விடுத்துள்ளது. தமிழகத்திலேயே ஒரு சில ஊர்களில் மட்டுமே குதிரை வண்டி உள்ளது. குறிப்பாக சுற்றுலா தலமான கோவில் நகரமான பழனியில் ஒரு காலத்தில் நூற்றுக்கணக்கான குதிரை வண்டிகள் இருந்தன. தற்போது இந்த தொழில் நலிவடைந்து சுமார் 25 குதிரை வண்டிகளே உள்ளது. பழனியில் ரயில்வே நிலையம் அடிவாரம் பேருந்து நிலையத்தின் முன்பு குதிரை வண்டி நிலையம் இருந்தது. பேருந்து நிலையம் விரிவாக்கத்தின் போது அந்த இடம் அகற்றப்பட்டது. அதேபோல தற்போது கிரிவல பாதையில் ஆட்டோக்களுக்கு மட்டுமே நிலையம் உள்ளது. ஆனால் ரயில் நிலையத்தில் மட்டும் குதிரை வண்டி என தனி இடம் ஒதுக்கப்பட்டுள்ளது. பழனிக்கு வரும் பலரும் குதிரை வண்டியில் பயணம் செய்து மகிழ்கின்றனர். ஆனால் குதிரை வண்டி ஓட்டுபவர் வாழ்வாதாரமின்றி தவிக்கின்றனர். ஆகவே இவர்களுக்கு பேருந்து நிலையம் அடிவாரம் பகுதிகளில் குதிரை வண்டியில் நிறுத்த தனி இடம் ஒதுக்கீடு தர வேண்டும் என பாட்டாளி மக்கள் கட்சி மாவட்ட தலைவர் வைரமுத்து தலைமையில் ஏராளமானோர் குதிரை வண்டி ஓட்டுநர்களிடம் கையெழுத்து பெற்று நகர்மன்ற தலைவர் உமாமகேஸ்வரியிடமும் நகராட்சி ஆணையரிடமும் மனு வழங்கினர். பழனியில் அனைத்து தரப்பினருக்கும் பல்வேறு கட்சியினர் வாழ்வாதாரத்துக்காக கோரிக்கை விடுத்து வரும் நிலையில் கேட்பாரின்றி இருந்த குதிரை வண்டி ஓட்டுநர்களுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியினர் வாழ்வாதாரம் கோரி மனு கொடுத்துள்ளது வரவேற்பை பெற்றுள்ளது.